பொதுக்கால 14ஆம் திங்கள். மகளே, துணிவோடு இரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. மத்தேயு அதிகாரம் 9, 18-26 வசனங்கள். நகைப்புக்கும் இன்று நம்பிக்கை கை கொடுத்தது. நம்பிக்கை தன்மை மரமே கடலில் பெயர்ந்து விழு என வைராக்கியம் தரும். நம்பகத்தன்மையோ சூறாவளி சுழன்று அடித்தாலும் காய்ந்த இலை கூட நகர்த்த முடியா கடுத்த இம்சை தரும். சிறுமி இறந்து விட்டாள் என குழுமி நின்ற கூட்டம் நகைத்தது. எழும்பி நின்றாளே இயேசு சொன்னதும். தீட்டானவள் தொடுவதே தீட்டு, ஆனாலும் துணிந்தாள் இரத்தப்போக்கு பெண். துணியின் ஓர நம்பிக்கையை துணிவாய் அவளை காத்ததே. வாழ்வில் பல நகைப்பர், தோல்வி தர உழைப்பர், விழாமல் நம்பி எழலாமா?